நம்முடைய தோழர் இளந்தமிழ் ஆர்வலனோடு இப்போ கேட்பது, நடராஜன் சுப்பிரமணியன் ஒரு போட்டித் தேர்வு ரொம்ப அழகா சொன்னார். 2021 1900, 2022 3000, அதுக்கப்புறம் ஒரு 1600, ஐயா 6000 சில்லறை தான் வந்திருக்கு. மக்கள் நலப்பணி எல்லாம் சேர்த்தா ஒரு 10,000 தான்.
அதாவது uniform service recruiting board, medical recruiting board, teachers recruiting board, TNPSC எல்லாத்துலையும் சேர்த்து என்று ஒரு கணக்கை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் உள்ளபடியே பார்த்தால் அதுல 10% தான் கணக்கு இருக்கு. அது நிஜமா போட்டிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. இப்படி பொய்யும் புரட்டும் வாய் கூசாமல் தொடர்ந்து ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி மக்களை ஏமாற்றி வஞ்சிக்கக்கூடிய வேலையை திமுக செய்யும். இன்னொரு செய்தி, அரசு நிர்வாகத்துல உங்களுக்கு குரூப் 4 எக்ஸாமினேஷன் எழுதி பணியில் சேர்ந்த ஒருவரை சம்பள பட்டியலில் சேர்ப்பதற்கான அந்த நிர்வாக பணியே நடைபெறாமல் 10 மாத காலம் சம்பளம் இல்லாமல் ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார். அதை தடுத்து நிறுத்துவதற்கு திராணியற்ற ஒரு துப்பு கெட்ட அரசாங்கமாக இந்த விளம்பர திமுக அரசு இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக போட்டு உடைத்திருக்கிறார் மரியாதைக்குரிய திரு நடராஜன் அவர்கள். நீங்க உடனே கேட்டீங்க, செய்தி வந்திருக்காதே, எந்த பத்திரிகையிலையும் வந்திருக்காது. இப்படி பொய்யான செய்திகளை பரபரப்பாக விளம்பரம் செய்வதும், மக்களுக்கு எந்த செய்தி போய் சேர வேண்டுமோ அதை எப்பாடுபட்டாவது மறைப்பதுமாக ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுங்கோல் ஆட்சியாக, சர்வாதிகார ஆட்சியாக தமிழ்நாட்டில் இன்னைக்கு விளம்பர திமுகவோட அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இவர் எடுத்துக்காட்டிய இந்த ரெண்டு உதாரணங்களும் நமக்கு வெட்ட வெளிச்சமாக காட்டுது. அவர் குறிப்பிட்ட விஷயம் எல்லாம் இந்த என் கையில இருக்கிறது திமுக கொடுத்த அந்த 2021ஆம் ஆண்டுக்கான தேர்தல் அறிக்கை, பக்கம் 49, வாக்குறுதி எண் 179ல இருந்து 179ல இருந்து 189, 10 வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க. எதையுமே அதுல இதுல இந்த 500 சொச்சம் வாக்குறுதிகள் கொடுத்ததுல எதையுமே நிறைவேற்றவில்லை என்பது போக, இந்த வேலை வாய்ப்பு தொடர்பாக இப்ப தொடர்ந்து திமுகவினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அந்த தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா ஆகிய இருவரும் தொடர்ந்து இப்படி பொய் சொல்லி கொண்டு வருவதை வெட்ட வெளிச்சமா காட்டுறதுக்கு இந்த புத்தகத்தை எடுத்துட்டு வந்தேன். இதுல என்ன சொல்றாங்க, 3.5 லட்சம் பேருக்கு நாங்கள் வந்து அரசு அலுவலகங்களிலே 2021 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி காலியிடமாக இருக்கக்கூடிய 3 லட்சம் இடங்களிலே இளைஞர்கள் நியமிக்கப்படுவார்கள். புதிதாக வேலை வாய்ப்பு எதுல சொல்றாங்க, 2 லட்சம் வேலை வாய்ப்பு எதுல சொல்றாங்கன்னா, நீர்நிலைகள், ஆறுகள், குளங்கள், ஏரிகள், ஓடைகள் உள்ளிட்ட அனைத்து நீர்வனங்கள், வனவளங்கள் உள்ளிட்டவற்றை பாதுகாக்க ஒரு 75,000 பேரை 12ஆம் வகுப்பு தேர்வு பெற்ற 75,000 பேரை கொடுப்போம். 30,000 பேர் அதுல பெண்களுக்கு கொடுப்போம். அடுத்து சாலை, பாலங்கள் உள்ளிட்ட அனைத்து பொது சொத்துக்களையும் பாதுகாப்பதற்காக 75,000 பேர், அதுல 30,000 பெண்களுக்கு இடம் கொடுப்போம், 1.5 லட்சம்.
25,000 பேர் அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்களுக்கும் திருக்கோயில்களுக்கும் பாதுகாப்பாக 25,000 இளைஞர்கள், மக்கள் நல பணியாளர்களாக 25,000 இளைஞர்கள் என்று இளைய பெண்கள் என்று இதுல சொல்லியிருக்காங்களே, எதையாவது ஒன்றை நிறைவேற்றி இருக்கிறார்களா? எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தை திமுக அச்சடித்து கொடுத்து விட்டு மக்களை ஏமாற்றி வாக்கு பெற்று அரசியல வந்து ஆட்சியில வந்து உட்கார்ந்து கொண்டு இன்றைக்கு கொஞ்சம் கூட வாய் கூசாமல் நா கூசாமல் இப்படி பொய் புரட்டை சொல்லி கொடுக்கிறவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தால் தகும் என்பதைத்தான் மக்கள் மிக தீவிரமாக யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க. நிறைய செய்திகள் இருக்கு இவர்களுடைய பித்தலாட்டத்தை சொல்வதற்கு. நீங்க காலியிடம் பாத்தீங்கன்னா காவல்துறையாக இருக்கட்டும், பள்ளிக்கல்வித்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனையோ பள்ளிகளுக்கு தலைமை ஆசிரியர்கள் இல்லாத சிக்கல் இருக்கு. அதே மாதிரி சட்டத்துறையில பாத்தீங்கன்னா நீதிபதிகள் இல்லாம வேறு சில பணிகளுக்கு அந்த மினிஸ்டீரியல் பணிகள் என்று சொல்வார்கள், பிற வேலைகளை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிக்கல் இருக்கு. இப்படி ஏகப்பட்ட இடங்கள்ல இருக்கும் பொழுதும் கூட இன்னொரு அவலத்தை பாத்தீங்கன்னா ஒரு 211 பேராசிரியர்கள், அந்த பேராசிரியர் பணிக்கு செல்லக்கூடிய தகுதி பெற்றவர்கள் 211 பேர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 2500 கல்லூரிகள்ல பேராசிரியர்களா வேலை பல இடங்கள்ல வேலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கே திமுக அரசாங்கம் அதன் மேலாவது ஏதாவது உருப்படியான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா என்றால் இந்த அரசாங்கம் எவ்வளவு மோசமான நிர்வாக திறமையை கொண்டு இந்த மக்களை வஞ்சித்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இதுல ரொம்ப தீவிரமா நாம பார்க்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது.
ம்
அதான் அவங்க திரு மாறன் அவர்கள் வந்து இந்த 60,000 என்பது, அந்த 60,000 சொச்சம் என்ப வேலை வாய்ப்பு என்பது தேர்வு அந்த ரெக்ரூட்டிங் போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, 4 ரெக்ரூட்டிங் போர்ட்ஸ் இருக்கு, அதன் மூலமாகவே நாங்க வந்து இந்த 60,567 பேருக்கு கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள்.
ம் ம்
அது எந்த தரவின் அடிப்படையில் என்ன டேட்டாவை பேஸ் பண்ணி அவங்க சொல்றாங்கன்னு தெரியல. நம்பர் 1.
ம்
நம்பர் 2, மேற்கொண்டு 75,000 பணிகள் நாங்கள் உருவாக்குவோம் என்று சொல்லுவது நீங்க சொல்ற மாதிரி அது பப்ளிக் செக்டார், பிரைவேட் செக்டார், அரசு இது போன்ற எந்தெந்த துறையில கொடுக்கறாங்க என்பதை அவர்கள் தெளிவாக சொல்லுவதற்கு ஒரு என்ன சொல்றது மனம் இல்லாமல் மக்களை குழப்பி அப்படி மேல் பூச்சு பூசி பண்ணுகிறதாக இருக்கிறது. அது உங்கள்கிட்ட டேட்டா இருந்தா நீங்க தயவு செய்து அதை சொல்லணும். அடுத்தது, கடந்த மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி போல தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் நாங்கள் 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னாரு.
ம் ம்
அது என்னாச்சு? இன்னைக்கு கணக்குல அது ஏன் வரல?
ம்
இது நீங்க எனக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் தேவலாம்.
சரி,
இல்லை, நான் சொல்கிறேங்க. அவங்க கொடுத்துருக்கிற டேட்டா வந்து பிஃபோர் 26th of January Before 26th of January அவங்க கொடுத்துருக்கிறது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலிமா வந்து அதாவது 17,599 கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது டிஆர்பி மூலிமா வந்து 19,260 சொல்கிறாங்க. மெடிக்கல் வந்து 3041 சொல்கிறாங்க. தமிழ்நாடு போலீஸ் வந்து 6,688 சொல்கிறாங்க. இது எல்லாம் அவங்க சொல்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான். நம்ம
திரு நடராஜன், தமிழ்நாடு போலீஸ் 1000 தான் சொல்றார். 600 + 400.
அவங்க கொடுத்துருக்க டேட்டா இது.
அதான்.
நான் வந்து எனக்கு டேட்டா எனக்கு நான் டேட்டா நான் மேனிப்புலேட் பண்ணல.
இல்லை இல்லை, நீங்க யூஸ் காப்பி ஃப்ரம்.
நான் வந்து அவர் கேட்டாருங்க இல்லையா, ப்ரொபோஸ்ட் அவங்களுடைய பிளான் என்ன அப்படிங்கிறத நான் ப்ரொபோஸ்டு பிளான் வந்து they have already given the agenda.
ஆமாம், yes
இது அது வந்து அவங்க பட்ஜெட்டட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆக்சுவல் அச்சீவ் பண்ணுறாங்களா என்ன எனக்கு தெரியாது.
it's a copy from government network.
exactly நடக்கல, அது நடக்கல,
Government network, government agencies எடுத்த டேட்டா அது.
Yes,
அதுதான் நான் சொல்ல வர்றது.
இல்லை, அதாவது வந்து என்னன்னா பீப்புளோட பெர்செப்ஷன் அப்படின்னா, நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் ரெக்ரூட் பண்ணால் கூட எம்ப்ளாய்மெண்ட் சீனியரிட்டி வச்சு எத்தனை போஸ்ட் போட்டுட்றீங்க? அது கிடையவே கிடையாது. அந்த சிஸ்டமே நீங்கள் மாற்றிட்டீங்களே.
சரி,
இப்போ எல்லாமே டிஎன்பிஎஸ்சி காம்படிட்டிவ் எக்ஸாம் விட்டீங்களா நீங்கள்?
அதுலேயும் பண்ணுறது இல்லையா இப்போ?
இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
அதானே சொல்கிறோம்.
ஆமாம், காம்படிட்டிவ்.
இப்போ எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து போது அவனுக்கே தெரியுது. இது வந்து இது இது ஒரு ஆஸ்பெக்ட் நம்ம சொல்லலாம். இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்க, எனக்கு வந்து நான் என்ன என்னுடைய ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்குவேன். நான் கவர்மெண்ட்டை நம்பி நான் படிக்கவே இல்லை. நான் ப்ரைவேட்டில் தான் நான் போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
நீங்கள் அப்போ கொஞ்சம் விவரமாக சிந்திச்சிருக்கீங்க.
நான் அன்னைக்கு 30 வருஷம் 40 வருஷம் நான் நினச்சேன்.
உங்களுக்கு ஒரு
நான் அன்னைக்கு கூட நான் வந்து ரெனியூல் பண்ணோன்னா 4 வருஷம் ரெனியூல் பண்ண, 4 முறை ரெனியூல் பண்ணால் அடுத்தது விட்டேன். என்ன எங்கே என் டிகிரி எங்கே இருக்குது என்ன இருக்குன்னு ஒன்றும் தெரியவே இல்லை
சரி, அப்பவுமே உங்களுக்கு எப்படி இந்த ஞானம் வந்துச்சு?
சார்.
இல்லை, ஒரு கேள்வி கேட்பேன்.
இதெல்லாம் வந்து ஒரு அதுதானே படிச்சிருக்கோம்.
ஓ, பின்னாடி இப்படி மாறும்னு நினைக்கிறீங்களோ?
அதுக்கு தான் நம்ம படிக்கிறோம்.
ஓ,
படிக்கிற படிப்பு பர்பஸ் என்ன? அதை பற்றி அனலைஸ் பண்ணுறது தானே, அதை பற்றி ஒரு சரியான டெசிஷன் எடுக்கிறது தானே, நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது தானே.
to be find exactly what will happen today, tomorrow, day after tomorrow.
அதுதான் அதுக்காக வந்து நான் வந்து எனக்கு கவர்மெண்ட் நான் படிச்சுட்டேன், எனக்கு கவர்மெண்ட் தான் எனக்கு வேலை கொடுக்கணும், கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும், நான் வேலை இல்லாமல் உட்காந்துன்னு வச்சிங்களேன், என் ஃபேமிலி யாருக்கு உட்காந்து பண்ணுவாங்க?
அப்ப என்ன செய்யணும்? கவர்மெண்ட் மேனிஃபெஸ்டோல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு வேலை தரமாட்டோம் என்று சொல்ல வேண்டும்.
வேலை தர மாட்டோம். அவங்க வேலை கொடுக்கறதா சொல்றாங்க.
நீங்கள் உங்களுக்காக நாங்கள் எம்எஸ் இல்ல
நீங்களாம் வந்து வேலை கொடுக்க மாட்டேன்னு சொல்லலீங்க. அவங்க வேலை கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, வேலை கொடுக்கறத மினிமம் அந்தந்த இது ஏரியாவில் வந்து என்னென்ன வேலையோ அது கொடுக்குறேன்னு சொல்றாங்க ஒழிஞ்சு, நான் இப்போ வந்து நினைக்க ஒரு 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 மினிஸ்ட்ரி ஆஃப் இதில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு எஜுகேஷன் ஸ்கூல் எஜுகேஷனில் ஒரு 5000 நான் போஸ்டர் போடுறேன், 50,000 போஸ்டர் போட முடியுமா? போடுறது ஈஸியாக போட்டுடலாம். இந்த மாதிரி சம்பளம் இல்லாமல் உட்காருப்பாங்க, நாளைக்கு கமிட்டட் சூசைடாக இருக்கும், ஸ்ட்ரைக்காக இருந்துட்டு இருப்பாங்க, ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குங்களா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூஸ் இருக்கு இல்லையா உங்களுக்கு. அதனால வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுடைய பெர்செப்ஷன் வந்து உங்களுக்கு போயிடுச்சு, எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ், அதனால அவங்களோட என்ரோல்மெண்ட் ரேஷியோ குறையுது. அதுக்கு அடுத்தது வந்து என்ன அப்படின்னாக்கா இது ஒன்று. அதுக்கு அடுத்ததுனாக்கா நான் வந்து பிரைவேட் செக்டர்ஸ், நீங்கள் பிரைவேட் செக்டர்ஸ் உடைய இப்போ பாருங்க, நீங்கள் கவர்மெண்ட்டினுடைய ரேஷியோ 40,000 60,000, பிரைவேட் செக்டருடைய ரேஷியோ வந்து எனக்கு 5 லட்சம் 6 லட்சம் 5 லட்சம் வருது. அப்போ you see the comparatives.
S,
அப்போ கம்பேரிட்டிவ் பண்ணும்போது உங்களுக்கு வரும் கண்டிப்பாக வர வாழ்க்கையில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்குது உங்களுக்கு.
இல்ல, நான் என்ன தெரியுமா, the policy should be transparency. நான் asking to the concern authority, they must come the relevant officer.
கிரியேட் பண்ணணும். நாங்கள் வந்து மேனிஃபெஸ்டோ கொடுத்தோம்னா மேனிஃபெஸ்டோ எப்படி கிரியேட் பண்ணுவோம்? ஜாபை கார்பரேட் கம்பெனிலேருந்து ஜாப் பண்ணுவோம். எங்களுக்கு இவ்வளோ கொடுக்க முடியாது பாலிசின்னு சொல்லணும். பொதுமக்கள்கிட்ட போய் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு 60 லட்சம் வேலைகளை உருவாக்கி விடுவோம்னா, but totally the people have been cheated.
sir, ஜென்ரலாக நான் சொல்கிறேன், any political parties using the same strategies, which is not only the ruling government, any political parties. நான் வந்து பயாஸ் இல்லாம நான் பேசுறேன். Any political parties using the same strategies. யாரா சொல்ல சொல்லுங்க, நான் கொடுத்தா ஸ்கீம் அதிகமாக கொடுக்குறேன், நீங்கள் கொடுத்தா ஸ்கீம் அதிகமாக கொடுக்குறேன்.
So we are
இப்படியே ஸ்கீமை கொடுத்து அதை கொடுத்து தான் நம்ம வந்து இன்றைக்கும் நம்ம வந்து நம்ம எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்க முடிஞ்சு யாருமே வந்து இன்டெலெக்சுவல் ஆக்குறது வழியே இல்லாமல் இருக்குது. இன்டெலெக்சுவல் ஆக்கணும். நீங்கள் Intellectual ஆக்கணும்னா அவனை திங்க் பண்ண வைக்கணும், அவனை கொஸ்டின் கேட்க வைக்கணும், அடுத்தது வந்து ஃபியூச்சர் போக வைக்கணும்.
sir.
இப்படி இருந்தால் மட்டும் தான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியுமோ ஒழிஞ்சு நம்ம இதே மாதிரி வந்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம். நான் வந்து மேனிஃபெஸ்டோட நான் சொல்லிட்டேன் அப்படின்னா ஒரு பார்ட்டி மட்டும் சொல்லியிருக்கா? இன்னைக்கு almost all the political parties those who are in the elections every one showing மேனிஃபெஸ்டோல யார் இல்லைன்னு சொல்லுங்க,
ரூலிங் பார்ட்டி தான் சார் கேள்வி கேட்க முடியும்.
Sir சொல்லுங்க.
எல்லாரும் சொல்லியிருக்காங்க.
ரூலிங் பார்ட்டி தான் கேள்வி கேட்க முடியும்.
இளந்தமிழ் இளந்தமிழ் நீங்க சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சொல்லுங்க.
அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்கும் டேட்டாவுக்கும் ஒரு நூல் இழையிலான வித்தியாசம் இருக்குங்க. டேட்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். 100 கோடி ஜனத்தொகை இருக்கக்கூடிய இந்தியாவுல ஒரு 20 லட்சம் குற்றவாளிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோ. ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன்.
ம் ம் ம்
அது 2%.
ம்
இப்ப இலங்கை மாதிரி ஒரு சின்ன நாடு, 1 கோடி தான் பாப்புலேஷன், அதுல வந்து 5 லட்சம் பேர் குற்றவாளிகள்னா அது எத்தனை பர்சன்ட் வருது?
ம் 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 ம்
5% வருது. இப்ப இதை நீங்க இழிவா சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா, பாரு உங்க நாட்டுல 5% குற்றவாளிகள் இருக்கு, எங்க நாட்டுல 2% தான் இருக்குன்னு சொல்லிக்கலாம். உயர்வா சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா 100 கோடி பாப்புலேஷன்ல 20 லட்சம் பேர் தான் குற்றவாளிகள், ஆனா 1 கோடி பாப்புலேஷன்ல 5 லட்சம் பேர் குற்றவாளிகள் என்று சொல்லுவதுதான் டேட்டாக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்கும் இந்த மேனிப்புலேட் பண்ணக்கூடிய இடத்துக்கு இருக்கிற ஸ்பேஸ்.
ம் ம் ம்
இப்ப இது நீங்க வந்து சாதகமா பேசணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் பேசலாம்.
சரி,
இல்ல best best best
எதிர்கட்சி வந்து
இல்லை கண்டிப்பா கண்டிப்பா கரெக்ட் தான்.
best
ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னால் அவர்கள் அதை நிறைவேற்ற இருக்கிற இடத்துல இருந்தா தான் சரியான இடத்தை நோக்கி கேள்வி கேட்கிறீங்கன்ற அர்த்தம்.
ம் ம் ம்
இல்லைன்னா பீட்டிங் அரௌண்ட் the புஷ்ன்னு சொல்லலாம், இல்ல பார்க்கிங் அட் the wrong ட்ரீன்னு சொல்லலாம்.
Very good. ம்
ஆளுகிறவர்கள் எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள் என்பதுதான் கேள்வி.
ம் ம்
இதுல குறிப்பாக வேலை வாய்ப்புக்கு வந்த போது 3.5 லட்சம் அரசு பணிகளை நாங்கள் நிரப்புவோம்னு சொன்னாங்களே, அது நடந்திருக்கா?
ம் சரி,
டேட்டா இருக்கா? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கா?
அதான் கேட்க சொல்லுங்க சார்.
அதாவது இன்றைக்கு விவாதம் என்பது முதலமைச்சர் கொடுத்த அந்த தரவுகள் புள்ளி விவரத்தின் மீது அது தவறாக இருக்கிறது. தேர்தல் அறிக்கையில சொன்னதையும் அவர்கள் நிறைவேற்றவில்லை. இப்போது அவர்கள் செய்வதாக சொல்லிக் கொண்டிருப்பதும் சரியான தரவுகள் இல்லைங்கிறதான் நம்ம சொல்றோமே தவிர இப்ப நாம இங்க உட்கார்ந்து விவாதிப்பதை அல்லது இங்க விவாதத்துல பேனல்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்ன என்று திமுக பார்த்து எடுத்துக்கொண்டு செய்ய போவதில்லை. அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பொருளாதார, உங்களுக்கு தெரியும், ரகுராம் ராஜன் இன்னும் வெளிநாட்டுல உள்ளவர்கள் எல்லாம் மெம்பரா போட்டு அந்த கமிட்டி எங்க தூங்கி கொண்டிருக்கிறது என்பது தெரியல. ஒரு கையாலாகாத அரசு என்பதைத்தான் சொல்றோம். தேவையில்லாத கருத்துக்களை சொல்லி மக்களை குழப்பக்கூடாது. இப்ப உள்ள விவரத்தை ஏன் தடவி சொல்லி எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள் திமுகவினுடைய அராஜகத்துல இந்த நிர்வாக திறனற்ற ஒரு மோசமான நிலையில அதிர்ச்சியா இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு எப்படி நீங்க கடுமையான விஷயங்களை சொல்லாம அப்படி தேன் தடவி சொல்லுங்கன்னு என்பது சொல்வதை போல நம்ம விஷயத்தை அணுகுவது வந்து சரியான தீர்வை கொடுக்காது.
இல்லை இல்லை,
இப்ப அரசாங்க கவர்னன்ஸ் எப்படி இருக்க வேண்டும் என்பது இன்றைய விவாதம் கிடையாது.
சரி,
ஒரு நிமிஷம்.
முதலமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய புள்ளி விவரம் தவறானது, மக்களை தவறான கருத்து சொல்லி குழப்புறார் என்பதும், நீங்கள் என்ன வாக்குறுதியை கொடுத்து மக்களிடம் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தீங்களோ அதை நிறைவேற்றவில்லை என்றுதான் சொல்லும்.
நேரம் முடிந்தது.
நீங்க கூட குறிப்பிட்டீங்க, அரசாங்கத்தினுடைய எல்லா துறைகளிலும் சேர்த்து கிட்டத்தட்ட 14 லட்சம் பேர் வேலை செய்கிறார். 14 லட்சத்திலிருந்து 15 லட்சம் பேருக்கு வந்து சாங்ஷன் ஸ்ட்ரென்த். ஆனா 2021ஆம் ஆண்டு புள்ளி விவரம் 9 லட்சம் பேர் தான் பணியில இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் சராசரியா 3% பேர் வேலையிலிருந்து ஓய்வு பெறுறாங்க. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 9 லட்சம் வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 பேர், 35,000 பேர் ஒவ்வொரு ஆண்டும் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார்கள்.
ஓகே ஓகே, எஸ், பேசுவோம் சார்.
அதற்கு இணையாக ரெக்ரூட்மெண்ட் இருக்கா? இதுக்கு யார் பதில் சொல்வது?
ரைட்.
இதுதான் இன்றைய விவாதத்தினுடைய கருப்பொருள்.